நெர்ன்ஸ்ட் சமன்பாட்டினை வருவி. இது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கேட்ட கொஷின். ஸோ இதுக்கு X number of A, Y number of B வினை புரிந்து, okay, L number of C, M number of D கிடைப்பதாக. அதாவது இது வினைப்படு பொருளும் வினைவிளை பொருளும் சமநிலையில் உள்ளதாக ஒரு சமன்பாடு எழுதுகிறோம். இது என்ன வகைனா, இது வந்து நெர்ன்ஸ்ட் சமன்பாடு வந்து நமக்கு ஆக்சினேற்ற ஒடுக்க மின்கலம், ஸோ செல், அதுக்காக வருவிக்கிறது. அப்போது வினைப்படு பொருள் வினைவிளை பொருளாக மாறுது, வினைவிளை பொருள் வினைப்படு பொருளாக மாறுது. அதாவது ரீசார்ஜ் டிஸ்சார்ஜ் அது மாதிரி நடக்கிறதுக்காக. ஸோ இந்த வினை எழுதிக்கிறோம். இந்த வினை எழுதுறதுக்கு ஒரு மார்க் கொடுத்தாங்க. அதுக்கடுத்து இந்த வினைக்கு கியூ, கியூ என்பது வினை குணகம். வினை குணகம் எழுதுகிறோம். வினை குணகம் எல்லாருக்கும் எழுத தெரியும், லெவன்த்துலேருந்தே வருது. இல்லை சமநிலை மாறிலி எழுத தெரியும். விளை விளைபொருளுடைய செறிவு பை வினைப்படு பொருளுடைய செறிவு. விளைபொருள் சியும் டியும். ஸோ அதனுடைய மோல்களின் எண்ணிக்கையை அடுக்கில் எழுதிக்கலாம். வினைப்படு பொருள் ஏவும் பியும். ஸோ இந்த இடத்துல கூட்டல் குறி வரக்கூடாது. ஏன்னா வினை விளைபொருளுடைய மோலார் செறிவுகளின் பெருக்குத்தொகை பை வினைப்படு பொருளுடைய செறிவுகளின் மோலார், அதாவது செறிவின் பெருக்குத்தொகை. ஸோ இங்கே எல்லு, இங்கே எம்மு, இங்கே எக்ஸு, இங்கே ஒய். ஸோ இதுதான் நமக்கு வந்து வினை குணகம். அடுத்ததாக வெப்ப இயக்கவியல் தொடர்பு delta G is equal to delta G naught plus R T ln Q என்பது வெப்ப இயக்கவியல் தொடர்பு ஆகும். இதில் டெல்டா ஜி என்பது என்ன அப்படின்னா, டெல்டா ஜிக்கும் அந்த மின்னியக்கு விசை எஃப்க்கும் உள்ள தொடர்பு மைனஸ் என்எஃப் இ ஆகும். இதுவே திட்ட நிலை அப்படின்னா delta G naught equal to minus N F E naught ஆகும். சரி, இப்போது இங்கே ஒரு இந்த சமன்பாடு ஒன்று இருக்குது. Delta G is equal to delta G naught plus R T ln கியூன்னு இருக்குது. அந்த சமன்பாட்டில் இந்த கியூக்கான தொடர்பு, சரியா, அல்ல நான் இதில் எழுதிடுறேன். கியூக்கான தொடர்பு, டெல்டா ஜிக்கான தொடர்பு, டெல்டா ஜி நாட்டுக்கான தொடர்புகளை பிரதியிடுங்க. ஸோ அப்படி பிரதியிட்டோம்னா இந்த டெல்டா ஜி அந்த இடத்துக்கும், ஸோ அடுத்தது டெல்டா ஜி not இடத்துக்கும், ஆர்டி லான் இந்த கியூ இடத்துக்கும் பிரதியிடுங்க. அப்போ நமக்கு இந்த சமன்பாடு எப்படி வருது? ஸோ இப்படி வரப்போகுது. அப்போ மைனஸ் என்எஃப் இ Is equal to இந்த இடத்துக்கு இவனை பிரதியிடும் மைனஸ் என்எஃப் இ not ப்ளஸ்க்கு ப்ளஸ்ஸு ஆர்டி அப்படியே எழுதிடுறோம், லான் அப்படியே எழுதிடுறோம். இப்போ அந்த செறிவு உறுப்புக்கு கியூக்கு அதை எழுதிடுறோம். So C D by A B எழுதிடுறோம். அதனுடைய செறிவு உறுப்புகளை எல் எம்மு எக்ஸு ஒய் எழுதிடுறோம். ஸோ இது இது எழுதிடுறோம். அடுத்ததாக இந்த சமன்பாட்டை மைனஸ் என்எஃப்பால் வகுக்கிறோம் இந்த சமன்பாட்டை. அப்படி வகுத்தோம் அப்படின்னா இந்த மைனஸுக்கு மைனஸ் போயிடும், என்னுக்கு என் போயிடும், எஃப்க்கு எஃப் போயிடும். அப்போது E is equal to E naught minus R T by N F N F ln C power L D power M A power X B power ஒய்ன்னு கிடைக்கும்.
மணி விளக்கு. மணி விளக்கு.
ஸோ இதுவே நமக்கு எந்த சமன்பாடுன்னு சொன்னோம்னா நான் சமன்பாடு தான். அல்லது நமக்கு தெரியும் ln is equal to two point three naught three log. எனவே நம்ம மாற்றி அமைத்தோமானால் இந்த இடத்துல இந்த லானுக்கு பதிலாக அந்த two point three naught three log அமைச்சோம்னா so E is equal to E naught minus two point three naught three முன்னாடி சேர்த்துக்கிறோம் R T by N F log C power L D power M by A power X B power ஒய்ன்னு கிடைக்கும். ஸோ இந்த சமன்பாடு தான் நம்ம நான் சமன்பாடு அப்படின்னு சொல்ல போகிறோம். அப்போ நான் சமன்பாட்டை வருவி அப்படின்னா இப்படி வருவிச்சோம்னா முடிஞ்சது. Thank you.